ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீடியோவில் பார்க்கறதுக்கு முன்னே இன்னைக்கு நம்ம இந்திய அணியின் புதிய பவுலிங் பயிற்சியாளரான மார்னி மார்க்கலுக்கு ஒரு பிறந்தநாள். மறக்காமல் கமெண்டில் அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்க. என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு India versus Bangladesh first T twenty போட்டி நம்ம விளையாட போகிறோம். கண்டிப்பாக ரொம்ப ஆர்வமாக இருப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா மட்டும்தான் சீனியர் பிளேயர். மற்றபடி எல்லாருமே யங்ஸ்டார் கொண்ட டீம் களமிறங்குறாங்க. கண்டிப்பாக ஆர்வமாக இருப்போம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா, மார்னி மார்க்கல் எனக்கு பிறந்தநாள் பரிசு இந்திய அணி வீரர்கள் இன்றைக்கி தருவாங்க, நான் அந்த பரிசுக்காக காத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு பிறந்தநாள் பரிசு எனக்கு வெற்றி கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் பிறந்தநாள் குறித்தும் அப்புறம் இன்றைக்கி மேட்ச் குறித்தும் அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மார்னி மார்க்கல் அவர் முதல் பங்களாதேஷ் சீரீஸில் தான் இப்போ தான் பவுலிங் பயிற்சியாளர் இந்திய அணியில் ஜாயின் பண்ணி சூப்பராக பண்ணிட்டு வந்தார் டெஸ்ட் சீரீஸை. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவரு இன்னைக்கு பிறந்த நாள். காலையில் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் அவர்களுக்கு வாழ்த்து சொன்னாங்க. அப்போ உங்களோட இன்னைக்கு என்ன பரிசு வேணும்னு கேட்டதுக்கு, எனக்கு இந்திய அணிக்கு ஜெயிச்சாவே எனக்கு பெரிய பரிசு தான், கண்டிப்பாக இந்திய அணி இள வீரர்கள் அந்த பரிசு எனக்கு கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி நல்ல கிரிக்கெட் விளையாடவங்க எனக்கு நல்லா நான் நம்பியோ நம்பிக்கையோடு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னதான் சீனியர் பிளேயர் இல்லைனாலும் இந்திய அணி இள வீரர்கள் கண்டிப்பாக நல்லா பண்ணுறாங்க. எனக்கு பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி இந்திய அணி வெற்றி பெற்று எனக்கு பிறந்தநாள் பரிசு தருவாங்க, நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மார்னி மார்க்கல் ஓப்பனாக சொல்லியிருக்காப்புல. கரெக்டுங்க. இன்றைக்கி India versus Bangladesh senior player Hardik Pandya அப்புறம் சூரியகுமார் யாதவ் மட்டும்தான். கண்டிப்பாக அபிஷேக் சர்மா, நிதிஷ்குமார் ரெட்டி, வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர், மயங்க் யாதவ், ஹர்தீப் சிங் சொல்லிட்டு நல்ல யங்ஸ்டார் கொண்ட குழு இருக்குது. கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. எல்லாரோட பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எஸ்பெஷலி அபிஷேக் சர்மா இன்றைக்கி எப்படி ஆட போகிறான்னு சொல்லிட்டு ரொம்பவே காத்துட்ருக்கேன். சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா தான் வேறு ஓப்பனிங் சொல்லிட்டு சூரியமக்ரோ சூரியகுமார் யாதவ் ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டாரு. பார்க்கலாம் இன்றைக்கி அவங்களோட ரெண்டு பேரோட காம்பினேஷன் எப்படி இருக்குது, இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவல், இள வீரர்கள் இரு இள வீரர்கள் தான் இருக்காங்க, இருந்தாலும் எந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவல் போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பார்க்கலாம் பங்களாதேஷ் இன்றைக்கி அந்த டெஸ்ட் சீரிஸ் தோற்றதுக்கு இதில் ரிவெஞ்ச் வாங்குறாங்களா சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டி போட்டி யார் வின் பண்ணுவாங்க? இந்தியா வின் பண்ணுமா இல்லை பங்களாதேஷ் வின் பண்ணுமா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இன்றைக்கி மார்னி மார்க்கல் பிறந்த நாள், மறக்காமல் கமெண்டில் அவருக்கு வாழ்த்துக்கள் ஒன்று சொல்லிட்டு போங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் வாழ்த்துக்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.